ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நாம் இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க, நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. குரு நீசம் பெற்ற ராசி மகரம். ஆனா நிறைய பேருக்கு ஓப்பன் கேட்டே குரு தான். உங்களை உயர்த்தியது, உங்களை உயர்த்துவது, உயர்த்த போவது குரு. ஏன்னா குருவுடைய பார்வை கடகத்தை பார்க்கும். மகர ராசியிலே பிறந்தவங்களுக்கு குரு பார்வை கடகத்தை பார்க்கும். அப்ப கடகத்துல ஆல்ரெடி குரு உச்சம், சந்திரன் ஆட்சி.
ஓப்பனா சொல்ல போனா மகர ராசிக்காரவங்க இன்னைய வரைக்கும் சக்சஸ் அடையிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அவங்களுடைய மூளை மட்டும்தான், மதி. இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னார் இல்லையா? அந்த குறளை என்றும் சரியாக பயன்படுத்துபவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஆமா, யாருகிட்ட எதை கொடுத்தா, என்ன செய்தியை கொடுத்தா, என்ன வேலையை கொடுத்தா பயன்படுத்துவான்னு தெரிஞ்சா மட்டும்தான் வெற்றி உறுதியாகும். இல்லைன்னா வெற்றி உறுதியாகாது. மகர ராசிக்காரர்களே, உங்க வெற்றி உறுதியாகணும்னா முதல் விஷயம் தெய்வீக பலம் உங்களுக்கு இருக்கு. அந்த தெய்வீக பலத்தை அதிகப்படுத்துங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் ஏற்படும். மகரத்திற்கு எந்த விதத்திலையும் கெடுதல் கிடையாது, கெண்டங்கள் கிடையாது, கர்ம வினைகள் கிடையாது. இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாரு, பூர்வீக புண்ணியஸ்தானத்துல, அதுல வக்கரபத்துல வேற உட்கார்ந்துருக்காரு. அதனால நீங்க தடைப்பட்ட காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சாதாரணமா நீங்க போடுற ஒரு ரூட்டு சக்சஸ டபுள் பங்கா கொடுக்கும். இந்த பல்லாங்குழின்னு விளையாடுவாங்க, இந்த தாயம் விளையாடுவாங்க, வந்து என்ன சொல்ல கிட்டி புல்லு விளையாடுவாங்க. இன்னைக்கு உள்ள கிரிக்கெட் வச்சுக்கிங்க, நீங்க சாதாரணமா ஒரு பால் வருது, நீங்க அந்த பாலை அடிக்க போறீங்க, ஒரு ரன்னாவது எடுத்துடலான்ற நம்பிக்கையோட அந்த பேட்மேன் நிக்கிறாரு. ஆனா நம்பவே மாட்டீங்க, சிக்ஸர் சிக்ஸர். அவருக்கே தெரியாது அந்த பாலோடைய ஸ்பீடை விட அவர் அடிச்ச அடி, அந்த உயர்ந்த பால் அந்த நேரத்துல பிடிக்க முடியாம தவறக்கூடிய நிலை, அது அவர் சிக்ஸருக்கு மாத்தும். இன்னொரு பால் வருது, அதே கிரிக்கெட்டு, அதே அந்த பேட்மேன் அடிக்கிறாரு, கடைசி இடத்துல அந்த கடைசி கோட்ல நிக்கிற அந்த மனிதன் அந்த பாலை பிடிக்க போறாரு, அப்படி தாவுறாரு, குதிக்கிறாரு, ஒரு செகண்ட் அவர் கைப்பட்டு அந்த பால் அந்த பக்கம் போயிடுச்சு. இப்ப என்னாச்சு? கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா ஒரு நூல் இலையில நீங்க ஜூம் பண்ணி பார்த்தா கூட அந்த விரல்ல கூட படாம போயிடுச்சு. அப்ப இதுதான் வெற்றி, இதுதான் வெற்றி. மகரத்தை பொறுத்தவரை சிக்ஸர் அடிக்கிற டைம். கெட்டி மேல சத்தமா கண்டிப்பா கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அடிச்சா சார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு வாங்க பாருங்க, அதுதான் இந்த நேரம். அடிச்சா சார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். சார் என்ன வேலைங்கிறது முக்கியம் இல்லைங்க, அரசாங்க வேலை, அதிகார வேலை. நம்மளை கீழே தள்ளி கீழே விழுந்துட்டோம் அப்படிங்கிறத விட மேலே எழுந்துட்டோங்கிறதான் பெரிய பலம். அப்ப வெற்றி முகத்தோடு இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்கிறது. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, சக்சஸ் பண்றாரு, அஞ்சாம் இடத்துல இருக்கார். இது வரைக்கும் உங்க பூர்வீகத்துல யாராவது பாவமை பண்ணியிருந்தாலும் அவர்கள் பலன் கொடுக்கலைனாலும் எல்லாம் தாரு கிழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமே டெலீட். உங்கள்கிட்ட இருந்த எல்லா வைரஸையும் குரு ஒரே பட்டன்ல அழுத்திட்டாரு, எல்லா வைரஸும் போயிட்டு உங்க சிஸ்டம் ரீஃப்ரெஷ் ஆயிட்டு.
பஞ்ச அதாவது பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும்போது, இந்த வக்கரத்துல இருக்கும்போது டோட்டல் வைரஸ் காலி. இனிமே வைரஸ் இல்லாத சிஸ்டம். நீங்க உங்க நீங்க பாருங்க, நீங்க ஐம்பது வயசா இருந்தாலும் சரி, எண்பது வயசா இருந்தாலும் சரி, பதினாறு வயசா இருந்தாலும் சரி, பதினாறு வயசா இருந்தா எண்பது வயசோடைய அனுபவம் கிடைக்கும், எண்பது வயசா இருந்தா பதினாறு வயசோடைய திறன் கிடைக்கும். ஒரு அந்த ஹை இன்ஜின் சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த ஹை இன்ஜின் உள்ள ஒரு ஸ்பீடு உங்கள்கிட்ட இப்ப கிடைக்க போகுது. இந்த ஸ்பீடை வச்சு பல காரியங்களை நடத்த போறீங்க, சக்சஸ்ஃபுல்லா வரப்போறீங்க. ஒரு குறையும் மகரத்துக்கு இல்லை. யாரு எது சொன்னாலும் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடுங்க. குடும்ப பிரச்சனையா, அந்த குடும்ப பிரச்சனை அப்படியே காலம் அதுன்னு சொல்லுவாங்க, வாசலோட போயிடும். இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடுங்க. எதுக்கு எதை எடுத்தாலும் சரி, உங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஒரு பாடம் தான் உங்க வாழ்க்கையை பலப்படுத்தும், ஒரு பாடம் தான் உங்களுக்கு நல்ல வழியை கொடுக்கும். குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார், குரு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். வாழ்த்துக்கள். குருவை அதிகமா வழிபாடு பண்ணுங்க மகர ராசி நேயர்களே, நல்லதே நட. guru vakra peyarchi பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra பயிற்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும், நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த நூத்தி பதினாறு நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு பத்து நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம், ஒரு பத்து நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார்.
அது மாதிரி இந்த நூத்தி பதினாறு நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தி முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலைய நாம வந்து நிவேதியம் செய்து ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே பன்னெண்டு ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. மீண்டும் பிளே தமிழ் சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.